AstroTamil Vyasa ஸ்ரீயின் வணக்கம். காதல் ஒரு நிமிடத்தில் மயக்கமா அல்லது ஒரே முடிவில் விரக்தியா? இந்த மாற்றங்களுக்கு பின்னால் செயல்படும் ரகசிய கிரகங்கள் யார் தெரியுமா? ராகு கேது, காதலுக்கும் கிரகங்களுக்கும் இடையிலான உறவு என்ற இந்த சிறப்பு தொடரில் இன்று ராகு மற்றும் கேது ஒருவரின் காதல் வாழ்க்கை, உறவுகள், மனநிலை ஆகியவற்றை ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் எவ்வாறு மாற்றுகின்றன என்பதை விரிவாகப் பார்ப்போம். ஜோதிடத்தில் ராகு என்றால் ஆசை, மயக்கம், வித்தியாசம், திடீர் ஈர்ப்பு. ஒரு ஜாதகத்தில் ராகு நன்றாக இருந்தால் முதல் பார்வையிலேயே அதீத ஈர்ப்பு, சமூக விதிகளை மீறும் காதல், காதலில் மயக்கம், அடிமை உணர்வு, ரகசிய காதல், மறைவு உறவுகள், இவர்தான் என் வாழ்க்கை என்ற தீவிர உணர்வு. அதே ராகு பாதிக்கப்பட்டிருந்தால் காதலில் ஏமாற்றம், துரோகம், தவறான நபரிடம் சிக்கிக் கொள்வது, குழப்பம் மற்றும் நிலையற்ற தன்மை. ராகு சுக்கிரன் சேர்க்கை அல்லது பார்வை, கட்டுப்பாடற்ற ஈர்ப்பு, தீவிர ஆசை, காதல் மயக்கம். ஜோதிடத்தில் கேது என்றால் விரக்தி, ஆன்மீகம், விடுபாடு, கடந்த கர்ம பந்தம். ஒரு ஜாதகத்தில் கேது நன்றாக இருந்தால் ஆழமான கர்ம பந்தம், காரணமே இல்லாத பாசம் அல்லது விலகல், காதல் இருந்தும் வெளிப்படுத்த முடியாத நிலை, திடீரென உறவை முடித்துக் கொள்வது, உடல் காதலை விட ஆன்மீக மன உறவு. அதே கேது பாதிக்கப்பட்டிருந்தால் காதலில் தனிமை, உறவில் வெறுமை உணர்வு, திருமணத்தில் தாமதம் அல்லது விரக்தி. கேது சுக்கிரன் சேர்க்கை அல்லது பார்வை, தியாகம், ஒருதலை காதல், விரக்தி, காதலில் இன்பமும் வலியும், பந்தமும் விடுபாடும் ஒருசேர அனுபவிக்க வைக்கும் சக்தி ராகு கேதுவுக்கே உண்டு என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. இங்கு சொல்லப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதாவது மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் மாற்றம் கட்டாயம் ஏற்படும். குழம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.